அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் தேவையான மிக முக்கியமான ஒரு பதிவு. அதுவும் இப்போ புதுசாக திருமணமான பெண்கள் அனைவரும் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய தவறுகளால் எப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி அப்படிங்கிறவங்க பாதிக்கப்படுறாங்க, அவங்கள வந்து எப்படி நம்ம வீட்டில் தங்க விடாமல் நம்ம செய்யறோம், நம்ம செய்யக்கூடிய சின்ன தவறுகளால் என்னென்னலாம் நம்ம செய்யறோம், நம்மளே நம்ம வீட்டுக்கு ஒரு கெட்ட அதிர்வுகளை வரவேற்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் என்னெல்லாம் சரியாக செய்யணும், இந்த விஷயத்தை தயவு செஞ்சு செய்யாதீங்க அப்படிங்கிற சில குறிப்புகளை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். சில பேர் என்ன தான் பூஜை புனஸ்காரம்லாம் தொடர்ந்து பண்ணுவாங்க, எல்லா கோவிலுக்கும் போவாங்க, ஆனால் இருந்தாலுமே அவங்க கிட்ட பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது. மகாலட்சுமி அந்த வீட்டில் நிரந்தரமாக நிலைக்கவே மாட்டாங்க. அதற்கு என்ன காரணமாக இருக்கும்? என்னதான் அவங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகள், கிரக கோளாறுகளாக இருந்தாலும் இந்த சில விஷயங்கள் ஒரு சில சாதாரண விஷயமாக தான் இருக்கும். ஆமாம், இதெல்லாம் ஒரு பெரிய தப்பா அப்படின்னு நம்ம யோசிப்போம். அந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை தராமல் உங்களை பின்னுக்கு இழுக்கும். சில விஷயங்கள், ஏமா இதெல்லாம் கூடமாமா எங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். சில பேருக்கு அந்த விஷயங்கள் கூட தெரியாமல் இருக்கலாம். அதனால அவர்களுக்கு பயன்படக்கூடிய பதிவாக தான் இது இருக்க போது. இப்போ வாங்க நம்ம ஒரு ஒரு விஷயத்த டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். முதல் முக்கியமான விஷயங்க, சூரிய உதயத்திற்கு முன்பு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறவங்க கட்டாயமாக எழுந்திரிச்சிடணும். அட்லீஸ்ட் ஒரு 5:30 5:45க்காவது நீங்கள் வந்து கண் விழிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நைட் ஷிஃப்ட் போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வேலையின் பொருட்டு அவங்க அதை மாதிரி போகிறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த 6 மணிக்கு முன்பாக எழுந்திருச்சு முதல்ல பின்வாசலை திறக்கணும். பின்வாசல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்கள் ரூம்லேயோ அல்லது கிச்சன்லேயோ இருக்கக்கூடிய ஒரு பால்கனி டோர் இருக்கும் இல்லையா, அதை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முன்வாசல் கதவை திறங்க. திறக்கும் பொழுது மகாலட்சுமியே வருக வருக அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை உங்கள் மனசுக்குள்ளார நீங்கள் சொல்லிக்கிட்டே திறக்கலாம். இது வந்து தீட்டு காலம், அதுக்கும் இதுக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. சின்ன கோலமோ பெரிய கோலமோ ஏதாவது ஒரு கோலத்தை தண்ணீர் தெளித்து சுத்தம் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து நீங்கள் மஞ்சள் தண்ணீர் கொஞ்சம் தெளிச்சுட்டு இரட்டை வரிகளில் கோலம் போடுவது அப்படிங்கிறது நல்லது. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்ததும் நிறைய பேர் அப்படியே எழுந்து போயிட்டு தொடப்பத்தை வந்து எடுத்து வெளியில் வந்து கூட்டுவாங்க. அப்படி செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. நீங்கள் வந்து உங்களுடைய முகம் கை கால் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு தலையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு அந்த தொடப்பத்தை தொடுவது தான் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுது. அதனால் நீங்கள் தொடப்பத்தை இந்த விஷயங்கள் செஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் போயிட்டு நீங்கள் தொடப்பமே தொடணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிலைவாசலுக்கு பக்கத்திலே தொடப்பம் வசதியாக இருக்கும் காலையில் எடுக்கிறதுக்குன்னு வைப்பாங்க. அதுவும் ரொம்ப தவறான விஷயங்க. அதையும் நீங்கள் செய்யாதீங்க. அடுத்த விஷயம், யார் வீட்டில் தண்ணியை அளவுக்கு அதிகமாக செலவு செய்கிறாங்களோ அந்த வீட்டில் பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு சாதாரணமான கை கழுவுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துப்போம் நம்ம, அதை விட ரொம்ப நேரம் கையை கழுவிக்கிட்டே இருப்பாங்க. குளிக்க போனால் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். அவங்களுக்கே தெரியும் நம்ம அளவுக்கு அதிகமாக தண்ணி வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு அப்படியே டேப் திறந்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை மாதிரி பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. அதை மாதிரி இப்போ டேப் வந்து ரிப்பேராக இருக்குது, அதை நம்ம சரி பண்ணாமல் அதுலேருந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் அந்த வீட்டில் பணம் தங்கவே தங்காது. யார் தண்ணீரை பார்த்து தேவையான அளவுக்கு செலவு செய்கிறாங்களோ அந்த வீட்டில் நிச்சயமாக பணம் அப்படிங்கிறது நிரந்தரமாக தங்கும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் இதுலேயும் நீங்கள் கவனமாக இருந்து பாருங்க, ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அடுத்த முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணுன்னா துணிகள் பராமரிப்பு. இந்த துணிகள் பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய வேலை தாங்க. அந்த துணியை துவைச்சி அதை வந்து மடித்து அதை வந்து கபோர்டில் எடுத்து வச்சு யார் துணி எந்தெந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய வேலை தான். ஆனால் அதை சரியாக செய்யும் பட்சத்தில் தான் நம்ம வீட்டில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா சோஃபா மேலே 2 துணி, ஷாக்ஸ் ஒன்று கீழே இருக்கும், ஒன்று மேலே இருக்கும், யூனிஃபார்ம் வந்து அப்படியே சட்டையை மட்டும் கழட்டி டேபிளில் போட்டிருப்பாங்க, கைலி அப்படியே அங்கே தொங்கிட்டு இருக்கும், பெட்டில் துணி இருக்கும், எங்கே பார்த்தாலும் துணி செதறி கிடப்பதை பார்க்கலாம். அப்படி இருக்கக்கூடிய வீடுகளில் நிச்சயமாக ஒரு நேர்மறை அதிர்வுகள், ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அது நடக்கவே நடக்காதுங்க. எந்த வீட்டில் வீடு வந்து பார்க்க அழகாக சுத்தமாக இருக்கிறதோ அந்த வீட்டில் மட்டுமே நல்ல அதிர்வுகள், லக்ஷ்மி வாசம் எல்லாமே இருக்கும். அதனால் நீங்கள் இந்த துணிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம வீட்டில் நிறைய பொருட்கள் நம்ம வச்சுருப்போம். அதாவது வெயிட்டான பொருட்கள் லைக் இந்த சோஃபா செட்டு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பீரோ, ஃப்ரிட்ஜு, டைனிங் டேபிள், இதை மாதிரியான பொருட்கள்லாம் வந்து, இல்லை டிவி யூனிட்டு, இதெல்லாம் வந்து நிறைய இருக்கும். இந்த பொருட்களை இப்போ சோஃபா செட்டோ இல்லை சேரோ ஒரு ஸ்டடி டேபிளோ இருக்குதுன்னா அதை வந்து அட்லீஸ்ட் ஒரு 10 டேஸ்க்கு ஒன்ஸு ஒரு இன்ச்சு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ அல்லது சைட்லேயோ நீங்கள் வந்து தள்ளி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஜஸ்ட்டு அதோட பொசிஷனை கொஞ்சம் மாற்றுங்க, முன்னாடி பின்னாடி கொஞ்சம் இழுங்க, இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க போதும். ஏன்னா எந்த பொருள் எந்த ஒரு அசைவும் இல்லாமல் ரொம்ப நாள் அப்படியே இருக்குதோ அது வந்து தீய சக்திகளின் ஒரு உறைவிடமாக அது மாறிடும். அதனால் இப்போ மாவு போடுறீங்க, இல்லை உங்கள் வீட்டில் சர்வெண்ட் மெய்டு இருக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நீங்கள் கவனித்து அவங்கக்கிட்ட சொல்லணும், கொஞ்சம் இழுத்து வைங்க, பர்மனெண்ட்டாக அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா நீங்கள் அதை செய்யுங்க, அவசியம் செய்யுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சீப்புகள். இந்த சீப்புகளோட நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து பாருங்கள். வீக்லி வீக்லி நம்ம தலை சீவுகின்ற இந்த சீப்பை வந்து நம்ம நல்லா சுத்தப்படுத்தி, அதற்குனே நிறைய பொருட்கள் விற்குது சீப்பை க்ளீன் பண்ணுவதற்கு, அதை வாங்கி நம்ம சுத்தப்படுத்தி அந்த சீப்பில் அழுக்கு இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் தலை வாரக்கூடிய நார்மல் சீப்பாக இருந்தாலும் சரி, அல்லது பேன் சீப்பு எதுவாக இருந்தாலும் சரி, அதை பாருங்கள். அதே மாதிரி சீப்பில் முடி வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் உங்களுடைய பீரோலையோ அல்லது டேபிள்லையோ வைக்கவே வைக்காதீங்க. அந்த முடியை எடுத்து அதை டஸ்ட்பினில் போடுங்க. அதே மாதிரி நீங்கள் தலை சீவிட்டதுக்கப்புறம் உங்கள் ரூமில் ஃபேன்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலையிலையும் முடி வந்து சுற்றிட்டு இருக்கும். அப்படி அந்த முடி வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளும் அதை மாதிரி தான் வந்து கஷ்டப்படுவோம், அலைஞ்சிக்கிட்டே இருப்போன்றதை தான் அது உணர்த்துமா. அதனால் உங்கள் முடிகள் கட்டிலுக்கு கீழே பீரோக்கு கீழே இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து நீங்கள் டஸ்ட்பினில் போடுறது தாங்க நல்லது. நாம் பார்க்கக்கூடிய ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் உங்கள் எந்த நேர உணவையும் உங்களுடைய படுக்கை மேல் அமர்ந்து சாப்பிடாதீங்க. ஏன்னா படுக்கை அப்படிங்கிறது நம்ம தூங்குவதற்கு மட்டுமே, நம் இளைப்பாறுவதற்கு, ஓய்வெடுப்பதற்கு மட்டுமே நம்ம அதை பயன்படுத்தணும். அதை வந்து நிறைய பேர் டைனிங் டேபிள் மாதிரி அது மேலே உட்காந்துட்டு சாப்பிட்றது, அதில் சாதம் சிந்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை எக்காரணத்தை கொண்டும் செய்யவே கூடாது. அப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம குடும்பத்தில் பல வகையான கஷ்டங்களும் பணப்பற்றாக்குறையும் பொருளாதார சறுக்கல்களும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய பசங்களுக்கும் அந்த மாதிரியான பழக்கங்கள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு பிஸ்கட்டு சாப்பிட்றது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மெயின் மீல்ஸை வந்து ஒரு பெட்டில் உட்காந்து சாப்பிடுவது அப்படிங்கிறது மிக மிக பெரிய தவறு. அடுத்த குறிப்பு, யார் வீட்டிலலாம் சுவத்தில் இதை மாதிரி வீரல், அதாவது கிராக் இருக்குதோ, அப்புறம் ட்ரைனேஜ் அடைச்சிட்டு அந்த பிரச்சனை அடிக்கடி வருதோ, கிச்சன்லேருந்து போகிற தண்ணி வந்து ட்ரைனேஜ் அடைச்சிக்கும், அல்லது பாத்ரூமில் வந்து ட்ரைனேஜ் அடைச்சிக்கிறது, அப்படியே அது ஒரு இடத்துல தேங்கி இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் நிச்சயமாக பண வரவு அப்படிங்கிறதே இருக்காது. அதனால் இந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை உடனுக்குடன் டெம்பரரியாவது அந்த கிராக்கெல்லாம் சீல் பண்ணுறதுக்கு நிறைய இப்போ வந்திருக்கு. நீங்கள் அதை வாங்கணும். அதை மாதிரி ட்ரைனேஜையும் கிளியர் பண்ணாதான் நம்ம வீட்டில் அந்த பொருளாதாரம் அப்படிங்கிற நிலைமை வந்து மேம்படுங்க. ஒன்பதாவது முக்கியமான விஷயம், வீட்டில் அடிக்கடி ஒருத்தவங்களை மாற்றி ஒருத்தவங்க கத்திக்கிட்டே இருக்கிறது, உரக்க குரலை உயர்த்தி பேசுறது, தவறான வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்துறது, சில வார்த்தைகளை நம்ம சொல்லக்கூடாதுன்னு தெரிஞ்சாலும் திரும்ப திரும்ப சில வார்த்தைகளை நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. சனியனே அப்படிங்கிறத சொல்லக்கூடாது, இந்த மாதிரி நிறைய வந்து வார்த்தைகள் இருக்குது, அதை நான் இப்போ சொல்ல விரும்பலை. அப்படிப்பட்ட வார்த்தைகளை ஒரு பொழுதும் நீங்கள் உங்கள் வீட்டில் பேசவே பேசாதீங்க. யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்துட்டு அந்த ஆர்கியூமெண்ட் வருவதை தடுத்து நிறுத்துறது தாங்க ரொம்ப நல்லது. எந்த வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் இருக்குதோ அந்த வீட்டில் நிச்சயமாக லக்ஷ்மி தாயார் இருப்பாங்க. அதனால் எதுக்கெடுத்தாலும் அழறது இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான விஷயங்கள். பத்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், நம்மளுடைய சமையலறையை நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மிடம் பணம் சேருங்க. பூஜை அறைக்கு அடுத்து சமையலறைக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா நமக்கு உயிர் சக்தி தரக்கூடிய உணவை தயாரிக்கக்கூடிய இடம் அது. அதனால் சிங்கில் பாத்திரத்தை போட்டு அதை வந்து காலையில் வரைக்கும் வச்சுருப்பதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். எப்பொழுதுமே எல்லா இடமும் சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த 10 விஷயங்கள் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம பார்ட் 2வாக அதை பார்க்கலாம். இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கவனம் செலுத்தும் போது நிச்சயமாக நம்முடைய செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி மெம்பர்ஸ் ஆகுங்க. உங்களுக்கென்று தனியான பதிவுகள் நான் கொடுத்துட்டு தான் வரேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.